அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 தீபாவளி இந்த வருடம் நாம் என்ன சிறப்பு பூஜை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் சொல்லியிருக்கேன். கங்கா ஸ்நானம் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இந்த வருடம் இந்த பூஜை செய்யறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதையும் இந்த ஆடியோவில் முழுமையாக உங்களுக்காக சொல்லியிருக்கேன். கேட்டு பயன்பெறுங்கள். நம்ம ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக பூஜை பண்ணுவோம். பத்மவர்ண சக்கரை பூஜை பண்ணியிருக்கோம், அஷ்டலட்சுமி குடுவை வச்சு பூஜை பண்ணியிருக்கோம், குபேரலட்சுமிக்கு சென்ற ஆண்டு கலசம் கட்டி சிறப்பாக பூஜை பண்ணோம். இப்படி ஒவ்வொரு வருஷமும் அந்த வருஷத்தினுடைய கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் அந்த வருஷத்தினுடைய இறைத்தன்மையின் அடிப்படையில் நாம் பூஜை செய்கிறது வழக்கம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு நாம் லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து சிறப்பாக பூஜை செய்ய போகின்றோம். இந்த ஆடியோவில் அதை தான் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கேன். கேட்டு செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நான் இந்த ஆடியோவை சில மாதங்களுக்கு முன்பே பதிவிட காரணம், இந்த ஆடியோ பலருக்கு போய் சேர வேண்டும். ஏன்னா சென்ற ஆண்டே தீபாவளிக்கு பக்கமாக தான் ஆடியோ பதிவு கொடுத்துருந்தேன். அப்போவே பலர் கேட்டிருந்தீங்க, கொஞ்சம் முன்னரே பதிவு கொடுங்க, அதற்குண்டான பொருட்களை நாங்கள் தயார் பண்ணணும் அப்படின்னு அப்போவே வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு 70 நாட்களுக்கு முன்பாகவே இந்த ஆடியோவை நமது சேனலில் பதிவிடுகின்றேன். கேட்டு செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அன்பு அறிவிப்பு, 2026ஆம் ஆண்டுக்கான அறிவிப்பு. நாம் ஒவ்வொரு வருஷமும் மிக சிறப்பாக 2 குழுவை நடத்துவோம். சென்ற ஆண்டும் நடத்தணும், இந்த ஆண்டும் நடத்திட்டு இருக்கோம். வர 2026ஆம் ஆண்டும் அந்த குழுவுக்கு பதிவு இப்பவே தொடங்கிட்டோம். தினம் ஒரு மந்திரம் 2026. இந்த ஆண்டு தினம் ஒரு மந்திரம் 2025 ஒவ்வொரு மாசமும் ஐஸ்வர்யலட்சுமி பூஜை எப்படி செய்யணுங்கிறத நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அடுத்த ஆண்டு, அதாவது 2026ஆம் ஆண்டு 9 தனதாயட்சினி பூஜைகளை அந்த குழுவில் சொல்லித்தர போறேன். வருஷத்துல 9 நாள், அந்த 9 நாள் தனதாயட்சினி பூஜை உங்க வீட்டில் நீங்க செய்ய போறீங்க. தினமொரு மந்திரம் குழுவில் தினமும் அன்றைய நாளினுடைய நட்சத்திரம், அன்றைய நாளின் திதி, நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், ராசி பலன், காலையில் சொல்ல வேண்டிய மந்திரம், இரவு சொல்ல வேண்டிய மந்திரம் என்று அந்த குறிப்புகள் தருவதோடு மட்டுமல்லாமல் 9 தனதாயட்சினி பூஜைகளை சொல்லித்தர போறேன். அதே மாதிரி இன்னொரு குழு பண வசிய பயிற்சி 2026, ஒவ்வொரு மாசமும் 18 பணவசிய சூட்சமங்களை 2026ஆம் வருடம் முழுவதும் சொல்லித்தர போறேன். இந்த 2 குழுக்களுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க ஆடியோக்கு போகலாம். இந்த வருடம் தீபாவளி என்னைக்கு வருது, 20/10/2025 ஐப்பசி 3 திங்கட்கிழமை தீப ஒளி திருநாளாக வருது. தீபாவளி அப்படின்னு சொன்னோன்னே நம்ம எல்லாருக்கும் பெரும்பாலும் நினைவுக்கு வருவது புத்தாடைகள் அணிவது, இனிப்புகள் சாப்பிடுவது, நல்ல விருந்து உணவு சாப்பிட்றது, பட்டாசுகள் வெடிக்கிறது அப்படின்னு கேளிக்கை நிகழ்ச்சிகள் அத்துணையுமே நமக்கு நினைவுக்கு வரும். பசுமையான நினைவுகள் தான். நம்ம சிறு வயதில் தீபாவளி எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடிய நினைவுகளாக இருக்கும். ஆனால் இந்த தீபாவளிங்கிறது இதுக்கு மட்டும் குறிப்பிட்ட நாள் அல்ல. குபேர லக்ஷ்மி வணங்க மிக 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 உன்னதமான புனிதமான ஒரு நாள். நீங்கள் வட இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தீபாவளி அன்னைக்கு மிக பிரம்மாண்டமா அவங்க வீட்டில் குபேர லட்சுமி பூஜை செய்வாங்க. விதவிதமான பலகாரங்கள், நூற்றுக்கணக்கான பலகாரங்களை படைத்து குபேர லட்சுமிக்கு மிக விமர்சையா ஒரு ஊரையே கூப்பிட்டு ஒரு திருவிழா மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணுவாங்க. அதனாலதான் அவங்க செல்வ செழிப்போடு வாழ்றாங்க. எனவேதான் நம்ம சேனல்ல ஒவ்வொரு வருஷம் தீபாவளியும் நம்ம ரொம்ப விசேஷமா கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் லக்ஷ்மி குபேர குடுவையை நாமளே கட்டித்தர போறோம். அந்த குபேர குடுவையை வச்சு நீங்க பூஜை பண்ணா போதுமானது. இந்த பூஜையை எப்படி செய்யணுங்கிறத சொல்ல போறேன். முதல்ல கங்கா ஸ்நானம் அன்னைக்கு எப்ப செய்யணுங்கிறத சொல்லிடுறேன். எதுக்கு இந்த கங்கா ஸ்நானம் அப்படிங்கிறத முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வருடத்துல ஒரு நாள் இந்த தீபாவளி நன்னாள் எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கென்று உகந்த நாளாக இருக்கின்றது. நீங்க ஒவ்வொரு வாரமும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் உங்கள ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஆனா வருடத்துல ஒரு நாள் தீபாவளி என்று கண்டிப்பாக எண்ணெய் தேய்த்து குளித்தே ஆக வேண்டும். எல்லா வளமும் பெற்று ஆனந்தமாய் வாழ்வதற்கு என்ன காரணம்னா, தீபாவளி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம தேய்க்கும் எண்ணெயில மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அதை போல குளிக்கும் சுடுதண்ணீரில் கங்கா தேவி வாசம் செய்வதாக ஐதீகம். எனவேதான் தீபாவளி அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் குளிக்கும் அந்த குளியலுக்கு கங்கா ஸ்நானம் என்று அழைப்பார்கள். இதற்கு இன்னொரு பேரும் இருக்கு, சதுர்த்தசி ஸ்நானம் அப்படி அழைப்பாங்க. சரிங்களா? இந்த வருட தீபாவளிக்கு அமாவாசை மாலை 4:15க்கு தான் தொடங்குது. எனவே அனைவரும் தீபாவளி அன்று பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது காலை 4 மணிலிருந்து 5:30க்குள்ள கங்கா ஸ்நானத்தை முடித்துக் கொள்ளுங்கள். இந்த கங்கா ஸ்நானம் செய்யறதுக்கு நீங்க எழுந்து தலையில அரப்பு சீயக்காய் வைத்து எண்ணெய் தேய்த்து அதன் பிறகு கங்கா ஸ்நானம், அதுவும் சுடு தண்ணீரை தான் குளிக்கணும். அதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நல்லபடியா கங்கா ஸ்நானத்தை முடிச்சிட்டு பெரியவர்கள் கையால புத்தாடை வாங்கி அதன் பின்பு உடுத்தும் பழக்கம் இருக்கிறவங்க அப்படி செய்யுங்க. இல்லை நான் குளிச்ச உடனே புது துணி போட்டுக்க வேணாம் அப்படின்னு நீங்க செய்யலாம் உங்க குடும்ப வழக்கப்படி. பெரியவர்கள் கையால புத்தாடை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்றீங்கன்னா, நீங்க முந்தைய நாளே அவங்க கையில புத்தாடையை கொடுத்துட்டு பூஜை வைக்க சொல்லிருங்க. பூஜையில் அது இருக்கட்டும். மறுநாள் காலையில நீங்க ஸ்நானத்தை முடிச்சுட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி இறைவனுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு அவங்கள்ட்ட இருந்து அந்த புத்தாடையை வாங்கி அதன் பிறகு உடுத்திட்டு நீங்க தீபாவளி கொண்டாட்டத்திற்கு தயாராகலாம். இப்போ கங்கா ஸ்நானம் எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத தெளிவாக சொல்லியாச்சு. அடுத்தது லக்ஷ்மி குபேர குடுவை பூஜை எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? இந்த பூஜையை அந்த அன்னைக்கு, அதாவது 20/10/2025 ஐப்பசி 3 திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே செய்து கொள்ளலாம். அல்லது காலை 6:10 7:20க்குள் செய்யலாம். அல்லது காலை 9:15 10:15க்குள் செய்யலாம். அல்லது மதியம் 12:45 2:15க்குள் செய்யலாம். அல்லது மாலை 5:30 இரவு 8:30 மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த இடத்துல ஒரு தகவல் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். தீபாவளி அன்னைக்கு பூஜை செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எனவே நீங்கள் பூஜையை செஞ்சு முடிச்சுட்டு அதன் பிறகு என்ன உணவு வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க, அதில் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. எனவே அதுக்கு தகுந்த மாதிரி நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தால் விடிய விடிய வியாபாரம் செஞ்சிருப்பீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நேரத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் இந்த பூஜையை செஞ்சுக்கோங்க. இந்த பூஜையை எங்கே செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்யலாம், அல்லது உங்கள் வீட்டில் ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சு கூட பூஜை செய்யலாம். உங்கள் வசதி தான். எந்த இடத்துல பூஜை செய்கிறீங்களோ அந்த இடத்துல மஞ்சள் தெளித்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. தாமரை கோலங்கள் போட்டு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. சுவாமி படங்களுக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. தீபம், இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த தீபம் அப்படிங்கிறது தான் தீபாவளி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிரதானம். என்னை பொறுத்தளவுக்கு நான் எல்லா பதிவிலும் நான் சொல்லுவேன், வீட்டில் தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தீபாவளி அன்னைக்கு நிறக்க தீபம் ஏற்றுங்க. ஒரு சிலருக்கு ஓம்னு வரைஞ்சி பூஜை அறையில் ஓம்னு வரைந்து அது வரிசையாக அது மேலே தீபம் வைக்கிற பழக்கம் இருக்குது, அப்படி கூட செய்யுங்க. அல்லது வீடு முழுவதும் பூஜை அறை உள்பட வீடு முழுவதும் எல்லா இடத்துலையும் 51 விளக்கு அல்லது 48 அல்லது உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி குறைஞ்சபட்சம் 11, அதிகபட்சம் எத்தனை விளக்குகள் மண் விளக்குகள் வைக்க முடியுமோ, எங்கெங்க வைக்க முடியுமோ தீபாவளி அன்னைக்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவ்வாறு தீபாவளி அன்று தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் உங்க வீட்டில் இருந்தால் ரொம்ப உத்தமம். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது அடியனே நேரடியாக தயாரித்து தரும் தீப எண்ணெய். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி இந்த தீப எண்ணெயை கொடுக்கிறோம். இந்த தீப எண்ணெயை தொடர்ந்து உங்க வீட்டில் பயன்படுத்த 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 உங்க வீடே கோவிலாக மாறும். அந்த மந்திர சக்தி எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்க நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. மந்திர சக்தி தீப எண்ணெய்க்கு தீபாவளி ஆஃபர் ரொம்ப அற்புதமா 2 லிட்டர் தீப எண்ணெய் ஆஃபர் விலையில கொடுத்துட்டு இருக்கேன். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, அதனுடைய விளக்கங்கள் தரேன். சரிங்களா? இவ்வாறு தீபம்லாம் ஏற்றி ஒரு சிறிய தட்டில் வாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி போட்டு அதற்கு மேலே நாங்கள் கொடுக்குற இந்த குடுவையை, லக்ஷ்மி குபேர குடுவையை வச்சிடணும். உங்கள் வீட்டில் தெய்வீக கலசம் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த கலசத்துக்கு பக்கத்திலே வைக்கலாம், தவறே கிடையாது. அல்லது ஹாலில் வச்சு கூட பூஜை பண்ணுங்க. லக்ஷ்மி குபேர குடுவை அப்படிங்கிறத நாங்களே தயார் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். சென்ற ஆண்டு கலசம் கட்டுவதற்குண்டான பொருட்களை மட்டும்தான் கொடுத்தோம். இந்த வருடம் நாங்களே குடுவையாக கட்டி அதற்கு குபேரலட்சுமி மந்திரங்களையும் ஈசனினுடைய மந்திரங்களையும் அனைத்து தெய்வங்களின் மந்திரங்களையும் சொல்லி பூஜை செய்து யாகசாலையில் வைத்து உயிரூட்டி தருகின்றோம். அந்த குடுவையை வாங்கி அப்படியே நீங்க வச்சுக்கலாம். லக்ஷ்மி குபேர குடுவை பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தீபாவளிக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்களும் உங்களுக்கு அதிலேயே நாங்கள் தனியாக எழுதி கொடுத்துருவோம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த இடத்துல ஒரு தகவல், வெளிநாட்டு வாழ் சொந்தங்களுக்கு உங்க நாட்டில் நீங்க இந்த குடுவை உங்க நாட்டுக்கு வாங்க முடியாது என்பதால உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நிரந்தர கலசத்தை வச்சு இந்த பூஜை நீங்க பண்ணுங்க. இந்தியாவில் இந்த குடுவை யாருக்கெல்லாம் வாங்கக்கூடிய சூழல் இருக்கோ வாய்ப்பு இருக்கோ முயற்சி பண்ணி இந்த குடுவையை வாங்கி இந்த வருடம் பூஜை செஞ்சு பாருங்க. எல்லா வளமும் எல்லா நலமும் சகல சௌபாக்கியங்களும் உங்கள் குடும்பத்திற்கு உண்டாகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. குடுவையை பிரதிஷ்டை பண்ணியாச்சு, எங்க செய்யணும்னு சொல்லியாச்சு. அவ்வாறு குடுவையை பிரதிஷ்டை பண்ணி தீபங்கள் ஏற்றி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாழை இலை விரித்து, அந்த குடுவைக்கு முன்னால் வாழை இலை விரித்து அந்த வாழை இலையில என்னென்ன நெய்வேத்தியம் உங்களால் வைக்க முடியுமோ, இனிப்பு பலகாரங்கள் வைங்க, தேங்காய் பழங்கள் வைங்க, சாதங்கள் வைங்க, உங்களால் என்னென்ன வைக்க முடியும் முடிஞ்சா அறுசுவை உணவுகளையும் அன்று லக்ஷ்மி குபேரருக்கு படைப்பது என்பது மிகுந்த நல்ல பலன்களை தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவ்வாறு நீங்கள் படைத்து உங்களுக்கு தெரிந்த சிவன் மந்திரங்கள், லக்ஷ்மி தேவி மந்திரங்கள், குபேர மந்திரங்கள், போற்றிகள், பதிகங்கள் எதை வேணுமானாலும் நல்லா திருப்தியாக சொல்லுங்க. சிவபுராணம் படிக்கிறவங்க சிவபுராணம் படிங்க. லக்ஷ்மி தேவியினுடைய காயத்ரி மந்திரங்கள் தெரிஞ்சா அதை சொல்லுங்க. முதல்ல விநாயகர் பெருமானுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுட்டு அதன் பிறகு எந்த மந்திரம் உங்களால் சொல்ல முடியுமோ சொல்லிக்கோங்க. எங்களிடம் லக்ஷ்மி குபேர குடுவை வாங்குறவங்களுக்கு நாங்களே என்ன மந்திரம் சொல்லணும்னு எழுதி உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருவோம். அந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணிக்கோங்க. சரிங்களா? இவ்வாறு மிக சிறப்பாக பூஜை செய்து வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்க வீட்டின் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டி லக்ஷ்மி குபேர குடுவை பூஜை இந்த ஆண்டு மிக சிறப்பாக செய்யுங்கள். சரி, இந்த லக்ஷ்மி குபேர குடுவையை வச்சாச்சு, பூஜை பண்ணியாச்சு. எப்ப எடுக்கணும் அப்படின்னு சொன்னா 22ஆம் தேதி, அதாவது மூன்றாவது நாள் தீபாவளி பூஜை முடிந்து 22ஆம் தேதி கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிக்கும் அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தை எழுந்து குளிச்சுட்டு அந்த லக்ஷ்மி குபேர குடுவைக்கு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து 2 6 குங்குமம் தடவி திருஷ்டி கழிச்சிட்டு தூபதீபம் காட்டிட்டு அந்த குடுவையை எடுத்து அப்படியே உங்க வீட்டு பீரோவில் வைக்க வேண்டும். அந்த குடுவை 48 நாட்களுக்கு இருக்கணும். உங்க வீட்டு பீரோவில் வைக்கலாம், அல்லது உங்க வீட்டில் பணப்பெட்டி தனியாக இருந்தால் அந்த பணப்பெட்டியில் வைங்க. பணம் ஈர்ப்பு சக்தி ஏற்படும், பண வசியம் ஏற்படும். 48 நாட்களுக்கு, தீபாவளியிலிருந்து 48 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. 48 நாள் கழிச்சு நாங்கள் தரக்கூடிய இந்த குடுவையை நீங்கள் ஓடுற தண்ணியில் விட்டுறலாம், அல்லது நீங்கள் எப்பவும் போல அப்புறப்படுத்தி விடலாம். ஏன்னா 48 நாள்ல நாங்க கட்டித்தரக்கூடிய இந்த குடுவையில் இருக்கக்கூடிய சக்தி முழுமையாக சங்கல்பம் ஆயிருக்கும். இந்த வருஷம் லக்ஷ்மி குபேர குடுவை பூஜை இவ்வாறு செய்து எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று நீங்கள் ஆனந்தமாய் வாழ அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான சொந்தங்களே, இந்த வருடம் கேதார கௌரி விரதம் எப்போ தொடங்கணும், எப்போ முடிக்கணும், எப்படி பூஜை செய்யணுங்கிறத நான் ஒரு தனி பதிவாக கொடுக்குறேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீபாவளி அன்று ரொம்ப முக்கியமான ஒரு செயல் என்ன தெரியுமா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு எப்படி புத்தாடை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு நல்ல அறுசுவை உணவு பரிமாறுவீங்களோ அந்த மாதிரி ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், இல்லாதோர்கள், வறுமை நிலைக்கு கீழே இருக்கிறவங்க, ஆதரவற்ற பிள்ளைகள் அப்படின்னு உங்க சக்திக்குண்டான அளவுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு உணவு தானமும் உடை தானமும் தீபாவளி அன்னைக்கு செஞ்சீங்கன்னா ரொம்ப அருமையான இரையாற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அன்னதானமும் உடைதானமும் இறை தொண்டு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எங்களது அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருடம் தீபாவளிக்கு சுமார் 1501 பேருக்கு உடை தானமும் உணவு தானமும் செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். முடிஞ்சா உங்க குடும்பம் சார்பாக இந்த புனிதமான சேவைக்கு பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண், Google Pay number, PhonePe number தரப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப எளிமையான மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பூஜையை சொல்லியிருக்கேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். வருடத்தில் இந்த ஒரு புனிதமான நாளை தவற விட்டுறாதீங்க. உங்கள் குடும்பம் நல்லபடியாக முன்னேற்ற பாதையில் பயணிக்க, உங்களது எல்லா கஷ்டமும் நீங்க தீபாவளி அன்று நான் சொன்ன மாதிரி கங்கா ஸ்நானம் பண்ணி எளிமையா இந்த லக்ஷ்மி குபேர குடும்ப பூஜை செய்யுங்க. எல்லா வளத்தையும் பெற்று ஆனந்தமாய் ஆரோக்கியமாய் சௌக்கியமாய் வாழுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரே ஒரு தகவல். எங்களது அற்புதமான தயாரிப்பான வரலட்சுமி பூசு மஞ்சள், பெண்களுக்காகவே பிரத்யேகமாக நாங்கள் தயாரித்து தரக்கூடிய ஆயுர்வேத பூசு மஞ்சள், முகப்பொலிவு மற்றும் முக வசீகரணம் மற்றும் தெய்வீக தன்மையை தரக்கூடிய பூசு மஞ்சள், எந்த கெட்ட சக்தியும் அண்டாது. தற்போது தீபாவளி ஆஃபரில் தந்துட்டு இருக்கோம். இந்த பூசு மஞ்சள் வேணா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விற்பனையின் மூலம் கிடைக்கும் சிறு தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். லக்ஷ்மி குபேர குடுவை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.